Hello friends, welcome to our channel Oh My Thagaval. நம்ம ஃபேமிலியோட இங்கே Maldives இல் வந்து ஒரு ஃபென்டாஸ்டிக்கான வெக்கேஷன் மோடில் தாங்க இருக்கோம். பயங்கரமாக ஃபன் பண்ணி என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ தான் நம்ம ரூம்லேருந்து எல்லாமே ரெடியாகி ரெஃப்ரெஷ் ஆகி வந்துட்டே இருக்கோம். எங்கே ஆக்சுவலி இப்போ போகிறோம் அப்படின்னா, இன்றைக்குமே வந்து நமக்கு எக்கச்சக்கமான வாட்டர் ஸ்போர்ட் ஆக்டிவிட்டீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதாங்க பிளானே. லாஸ்ட் டூ டேஸாகவே நம்ம Maldives இல் இருக்க இந்த Maafushi அப்படிங்கிற island இல் தாங்க ஸ்டே பண்ணிகிட்டு இருக்கோம். முக்கியமான ரீசனே இங்கே இருக்க வாட்டர் ஸ்போர்ட் ஆக்டிவிட்டீஸ்க்காகவே தான். இந்த கண்ட்ரி வந்து ஒரு ட்ராபிக்கல் வெதரில் இருக்கனால நிறைய டிஃப்ரெண்ட்டான ஃப்ரூட்ஸ்லாம் கூட பார்க்க முடியுதுங்க. முக்கியமாக இது பாருங்களேன், வந்து ஜாக் ஃப்ரூட் மாதிரியே இருக்குது. பட் இதுக்கு பேர் வந்து ஸ்க்ரூ பைன் அப்படின்ட்டு. ஸோ இது இங்கே நிறைய இங்கே வந்து பார்க்க முடியுது. அப்படி இப்படி பேசிட்டே இன்றைக்கி நம்ம பண்ண போகிற வாட்டர் ஆக்டிவிட்டிக்கான இடத்துக்கே வந்து ரீச் ஆகிட்டோங்க. இப்போ எல்லாருக்குமே வந்து அவங்கவுங்க சைஸ்க்கான லைஃப் ஜாக்கெட்ஸ் தான் வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். லைஃப் ஜாக்கெட்ஸ் பற்றி முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னா, நம்ம சைஸ்க்கு ஃபிட் ஆகுற மாதிரி நல்லா டைட்டாக போடணும், இல்லைனா போட்டும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். இன்னைக்கு நாங்கள் எல்லாருமே வந்து சூப்பர் டூப்பர் எக்ஸைட்டடாக இருக்கோம் அப்படின்னு தாங்க சொல்லுவேன். ஏன்னா லைஃப்லேயே ஃபார் the first time இந்த பேராசைலிங் அப்படிங்கிற வாட்டர் ஆக்டிவிட்டி தான் இன்னைக்கு ட்ரை பண்ண போகிறோம். இந்த மாதிரி கொஞ்சம் த்ரில்லிங் ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து அவங்க கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தாங்க. ஏன்னா எனி கேஸ் ஆஃப் எமர்ஜென்சி என்ன டைப் ஆஃப் ஹேண்ட் சைன்ஸ் காமிச்சோன்னா வந்து நம்மளை காப்பாற்றுவாங்க. அதெல்லாம் வந்து நம்ம ஃபர்ஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த பேராசைலிங் ஆக்டிவிட்டிக்கெலாம் இன்றைக்கி நம்ம எதுவுமே செப்பரேட்டாக பே பண்ணீங்க. ஏன்னா நம்ம வந்து பார்த்தோன்னா ஆஸ் அ ஹோல் ஃபேமிலியாக வந்து டூரிஸ்ட் த்ரீ சிக்ஸ்டி அப்படிங்கிற ட்ராவல் கம்பெனி மூலியமாக தான் இங்கே Maldives ஏ வந்திருக்கோம். ஸோ நம்ம ஃபேமிலிக்கு வந்து இது கம்ப்ளீட்டாக இந்த ஃபைவ் டே ட்ரிப்லேயே வந்து எல்லாமே பேக்கேஜ்லேயே வந்து இன்க்ளூடடாக வந்துருது. இவங்க கிட்ட புக் பண்ணி வரும்போது நமக்கு அப்படி என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி இந்த ட்ரிப்பை வந்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இன்ஃபேக்ட் இங்கே வந்துட்டு நீங்கள் ஏதாவது ஒரு வாட்டர் ஸ்போர்ட் வந்து புக் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ரொம்பவே எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஸோ இவங்க டூரிஸ்ட் த்ரீ சிக்ஸ்டி மூலயமா வரும்போது நம்மளோட தேவைகளுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஐட்டனரி பிளான் பண்ணி அது முக்கியமாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ப்ரைஸிங்கில் கொடுத்துட்றாங்க. ஃபைனலாக நடுக்கடலுக்கு கூட்டிகிட்டு வந்து நம்மளோட பேராஷூட்டையும் விரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த பேராஷூட்டில் தாங்க இப்போ மேலே வந்து நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து பறக்க போகிறோம்.
Girl, I need you. How many times do I wanna yell? 'Cause we could be so complete. Baby, I'll never want it.
First பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேராஷூட்டில் நம்மளை வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி ஒரு பெல்ட் இருக்குங்க. ஸோ அதுதான் வந்து நமக்கு வந்து போட்டுட்ருக்காங்க. அது கிட்ஸுக்கும் வந்து அவங்க சைஸ்க்கு தகுந்த மாதிரி இருக்குது. முக்கியமாக எல்லாமே இது வந்து டைட்டாக வந்து செக்யூர்டாக இருக்கா அப்படின்ட்டு செக் பண்ணிக்கணும். அந்த வேலையை வந்து நம்ம பண்ணுறதோட அவங்களே வந்து டபுள் செக் பண்ணி கொடுக்குறாங்க. பேராசைலிங்கில் வந்து ரெண்டு பேர் மூணு பேர்லாம் ஒன்றா போகிற மாதிரிலாம் நிறைய நான் பார்த்துருக்கேன். பட் இந்த பர்டிகுலர் பேராஷூட்டில் வந்து லைக் நம்ம ரெண்டு பேர் தான் போக முடியும் அப்படிங்கிறனால நானும் ஆத்விக்கும் தான் ஒரு பேரா வந்து ஃபர்ஸ்ட் இப்போ போக போகிறோம். அவ்வளோதான், ரெடி செட் கோ அப்படின்னு வாட்டி அவங்க அந்த ரோப்பை வந்து ஸ்லோவாக லூசன் பண்ண பண்ண நம்மளோட பேராஷூட் அப்படியே அந்த அ அடிக்கிற காத்துக்கு ஸ்லோவா மேல தூக்க ஆரம்பிக்குது. ஆக்சுவலா இந்த மொமெண்ட் வந்து ஒரு செம்ம ஒரு த்ரில்லிங்கான மொமெண்ட்டா இருந்துச்சுன்னு தாங்க சொல்லுவேன். இனிஷியலா அந்த கடல் மேல அடிக்கிற ஃபோர்ஸான காத்துக்கு நம்ம ஒரு மாரி வந்து எப்படி டிராஸ்டிக்கா ஆடிக்கிட்டே இருக்க மாரி தாங்க இருக்கு. பட் அப்படியே ஸ்லோவா வந்து அப்படியே செட்டில் டவுன் ஆகி கொஞ்சம் பேலன்ஸ் ஆயிக்குது.
I'll never want anyone new. I was on your bed and you undressed, baby, when I pulled you in.
மேல இந்த இடத்துல பறந்துட்டு இருக்கும்போது ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஒரு துளி வந்து சவுண்ட் இல்லைங்க. அப்படியே வந்து ஒரு மயான அமைதியா இருக்கு.
저는 간단해 관심을 낚아챈 다음 아참 방심은 환영이에요. 팽팽한 와시 위를 당겨다가 넣으면 정확히 날아가. Boom straight in.
கம்ப்ளீட்டா அந்த ஃபுல் லென்த் ஆஃப் ரோப்ப வந்து அவங்க லூசன் பண்ண வாட்டி நம்மளோட பேராஷூட்டும் வந்து மேக்ஸிமம் ஹைட் போயிருதுங்க. ஸோ அங்கேருந்து அப்படியே அந்த ஓஷன் வியூவ பார்க்கும்போது எப்படின்னா, லைக் ஒரு பேர்ட்ஸ் ஐ வியூல அந்த கடல் மேல அப்படியே வந்து நம்ம பறந்து போற மாரி இருக்கு. ஏதோ நாங்களே ஒரு பறவையா மாறி பறந்து போற மாரி தாங்க ஒரு ஃபீலா இருக்கு. ஆத்விக்கும் வந்து பயங்கரமா என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கான். எக்ஸாக்ட்டா இப்ப நம்ம இருக்க ஹைட்ல இருந்து கீழ பார்த்தோம்னா, நம்ம பேராஷூட் வந்து எந்த boatல வந்து டை அப் ஆயிருக்குன்னு கூட தெரியலீங்க. இன்ஃபாக்ட் வந்து நம்ம boat கண்ணுக்கு தெரியல. அவ்ளோ உயரமா போயிட்டோம். டோட்டலா வந்து கடல் மேல ஒரு almost ten to fifteen minutes வந்து அட் the maths வந்து நம்ம பறக்கலாங்க. ஸோ அதுதான் வந்து இந்த வாட்டர் ஆக்டிவிட்டியோட உச்சபட்ச ஃபன்னே. ஸோ அது முடிச்சவாட்டி அவங்க ஸ்லோவா வந்து அந்த ரோப்ப வந்து டைட்டன் பண்ண பண்ண நம்மளோட பேராஷூட்டும் அப்படியே ஸ்லோவா கீழ இறங்கி நம்ம ஃபைனலா ஒரு ஃப்ளைட் லேண்ட் ஆகுற மாரி அந்த boatல வந்து நம்ம ரெண்டு கால வச்சு லேண்ட் ஆயிடுறோம். உண்மையிலேயே நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, அவ்ளோ ஃபேன்டாஸ்டிக்கா இருக்குன்னு தாங்க சொல்லுவேன். இந்தியன் ஓஷன் மேல ஒரு பறவையா மாறி மேல அப்படியே பறந்தே பார்த்தாச்சு. இதுக்கு மேல வேற என்னங்க வேணும்? மனசுக்கு அவ்ளோ சந்தோஷமா இருக்கு. அடுத்த செட்ல என்னோட ஹஸ்பண்டும் பிளஸ் நம்ம Maldives ட்ரிப்புக்கு வந்து tourist three sixty travel company மூலியமா வந்தோம்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த கம்பெனியோட சிஇஓ ஆன மிஸ்டர் கலையரசன் அவங்க ரெண்டு பேரும் தாங்க இப்போ ஒரு பேரா வந்து போயிருக்காங்க. இவங்களுமே சக்ஸஸ்ஃபுல்லாக பேராசைலிங் முடிச்சுட்டு வந்து நம்ம boatல லேண்ட் ஆயிட்டாங்க. ஸோ இவங்களுக்குமே ஃபீல் ஆனது என்னன்னா, நான் சொன்ன மாதிரி தாங்க. நம்ம கீழே இங்கே பூமியில் வந்து நடந்து போயிட்டு இருக்கும்போது நம்ம வந்து லாட் ஆஃப் நாய்ஸஸோடயே இருந்து பழகிட்டோம். பட் அங்கே மேலே பறக்கும்போது ஒரு துளி வந்து நாய்ஸே இல்லை. ஒரு மாதிரி அப்படியே ஒரு பின் ட்ராப் சைலன்ஸு. ஸோ அதுவே ஒரு மாதிரி நமக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்குது.
Hoping what I said could make you change your mind. Though it doesn't really matter when my hands are tied. I'm trying to walk Cross the bridges that I've burned. My only way to you is gone, the tide has turned.
ஃபைனலாக நம்ம எந்த தீவுலேருந்து ஆரம்பித்தோமோ அதே இடத்துல வந்து நம்மளை ட்ராப் பண்ணிட்டாங்க. ஸோ இதோட இன்னைக்கு நம்மளோட ஆக்டிவிட்டீஸ் நிற்க போகுது இல்லைங்க. இன்னும் எக்கச்சக்கமான ஃபன் ஆக்டிவிட்டீஸ் நம்ம இன்னைக்கு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா நம்ம ஜெட் ஸ்கீயிங் பண்ணலாம் தாங்க வந்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி நிறைய வாட்டர் ஆக்டிவிட்டீஸ் வந்து இந்த Maafushi island இல் இருக்குது. ஸோ அதனாலேயே Maldives ஐ வந்து பொறுத்த வரைக்கும் சொல்லணும் அப்படின்னா ஜஸ்ட் வந்தோம் சுற்றி பார்த்தோம் அந்த மாதிரி மட்டும் இல்லாமல் ஒரு ஃபேமிலியோடு வரும்போது குழந்தைங்களோட செம்மையாக நீங்கள் ஃபன் பண்ணி நீங்கள் பண்ணாத நிறைய வாட்டர் ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணி நீங்கள் செம்மையாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்.
On my way to a weekend rumble, I forgot to check where the party was at. Roaming around without any trouble, I began to ask everybody I met, singing, oh, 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 oh.
இருக்கலையே நம்ம ஆத்விக்கு தான் செம்ம எக்ஸைட்டடாக வந்துட்டு இருக்கான். ஆக்சுவலாக நானே வந்து இந்த ஜெட்ஸ்கி வந்து ஓட்டிடலாம், இது ஒன்றும் ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. பட் நான் ஓட்டும் போது ஆத்விக் வந்து பின்னாடி தனியாக உட்காந்துட்டு வருவான். அது போகிற ஸ்பீடில் எந்த அளவுக்கு என்னை கெட்டியாக பிடிச்சிப்பானா இல்லையான்னு தெரியல. ஸோ அதனால தான் இங்கே இருக்க ஆட்களையே நான் ஓட்ட விட்டுட்டேன். ஏன்னா அந்த சீட்லாம் வந்து தண்ணி பட்டு பட்டு ஒரு மாதிரி கைண்ட் ஆஃப் ஸ்லிப்பரியாக தாங்க இருக்கும். நம்ம பெரியவங்க அப்படின்னா டெஃபினட்டாக வந்து நம்ம கிரிப்பாக பிடிச்சிக்கலாம். பட் குழந்தைங்களுக்கு ஒரு சேஃப்டி இஷ்யூக்காக தான் வந்து இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட் பர்சனாக பின்னாடி உட்காந்துட்டு ஆத்விக்கை சென்டரில் வச்சு ஒரு கிரிப்பாக பிடிச்சிக்கிட்டேன். பட் இன்னொரு டூ டு த்ரீ இயர்ஸ் போச்சுன்னா டெஃபினட்டாக ஆத்விக்கே இது வந்து தனியாக ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு வளர்ந்துருவான். பட் என்னோட ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தனியாக தான் ஓட்டிகிட்டு வராங்க பாருங்க. ஆக்சுவலாக நம்மளே செல்ஃபாக ஓட்டலாம், சூப்பர்பாக இருக்குது இந்த எக்ஸ்பீரியன்ஸ்.
Take care of it for you. Why do I have to be so humble when the rest of the world doesn't care about a thing? It's such a waste of a generation to do nothing about the condition we're in, saying, oh.
ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ஜெட் ஸ்கீயிங் முடிச்சுட்டு வந்து இறங்கிட்டோங்க. இருக்கலையே நம்ம ஆத்விக் தான் வந்து இன்னைக்கு செம்ம எக்ஸைட்டடாக ஆகிட்டான். ஏன்னா வந்து for the first time in life அவன் வந்து ஜெட் ஸ்கீயிங் இன்னைக்கு தான் பண்ணுறான். நானும் என் ஹஸ்பண்டும் முன்னாடியே ட்ரை பண்ணியிருக்கோம். பட் இப்போ தான் வந்து ஆத்விக் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. அடுத்ததாக இப்போ எகெயின் இன்னொரு ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு வாட்டர் ஸ்போர்ட் பண்ணதாங்க ஃபேமிலியோட போயிட்டுருக்கோம். இது எப்படி அப்படின்னா இதில் ஸ்பெஷாலிட்டி வந்து லைக் நம்ம ஃபுல் ஃபேமிலியாக ஒன்றா உட்காந்து இதில் வந்து என்ஜாய் பண்ணலாம். இந்த பர்டிகுலர் வாட்டர் ஸ்போர்ட் ஆக்டிவிட்டி பேர் வந்து டியூபிங் அப்படின்ட்டு. ஸோ முக்கியமாக இது வந்து ஒரு டோபலான ஒரு டியூபு. ஸோ முன்னாடியே ஒரு ஜெட்ஸ்கி வந்து செம்ம ஸ்பீடாக அவங்க வந்து பயங்கர அட்வென்ச்சரஸாக ஓட்டுவாங்க. ஸோ அதுக்கு பின்னாடி நம்மளோட டியூப் வந்து ஆக்சுவலி ஒரு ரோப்பில் வந்து கட்டியிருக்கும். ஸோ அவங்க போகிற ஸ்பீடில் அந்த கடல் மேலே அந்த வேவ்ஸோட அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் போகும் இல்லையா, ஸோ அது மேலே நம்மளோட டியூபும் வந்து எகிரி எகிரி குதிச்சு போகும். ஸோ அதுதான் இந்த பர்டிகுலர் ஆக்டிவிட்டியோட ஃபன்னே.
쉴 틈 없이 움직여 Bring on fire, make me fire.
찾아오면 이제 내게 마음을 던져. You take me now, everybody dancing now. Welcome to oh la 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 la, señorita.
எக்ஸாக்ட்டா எப்படி சொல்லலாம்னா, அந்த வேவ்ஸ் வந்து நம்மள தூக்கி அடிக்கும்போது, நம்ம பாடியே வந்து அப்படியே காத்துல லிஃப்ட் ஆயிட்டு மேல போயிட்டு, திருப்பி அப்புறம் கீழ வந்து உட்கார்றோம். இப்படியே கன்டினியூஸா நடந்துட்டுருக்கு. பயங்கரமான ஒரு ஃபன் ஃபில்டான ஒரு ஆக்டிவிட்டின்னு தாங்க சொல்லுவேன். But at the same time செம்ம த்ரில்லிங்கான ஒரு ஆக்டிவிட்டி கூட. ஏன்னா வந்து நம்ம ரெண்டு கையுமே வந்து செம்ம கிரிப்பா அவங்க ஒரு ரெண்டு ஹோல்ஸ் மாரி குடுத்துருக்காங்க. அத வந்து புடிச்சுக்கிட்டே ஆகணும் அந்த டியூப்ல. இல்ல அப்படின்னா அந்த போற speed ல பிளஸ் அந்த வேவ்ஸ் வந்து நம்மள தூக்கி அடிக்க அடிக்க கண்டிப்பா வந்து நம்ம ஃபிளிப் ஆகி விழுறதுக்கான நெறைய சான்சஸ் இருக்கு. ஸோ இது வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஃபன்னோ, அவ்வளோக்கு அவ்வளோ ஒரு த்ரில்லிங்கான ஆக்டிவிட்டி கூட.
따라올라 너 señorita. You love me 점점 빠져들걸. 나의 맘을 범범 터뜨려줘. 난 따라올라. 그리고 난 네 향기에 차가. 우리 둘의 거리 점점 좁혀져가. 밤새 춤을 춰봐. 올라라라라라라. 강렬한 태양 아래 뜨거운 불이 붙네. 쉴 틈 없이 움직여. Bring on fire, make me fire. 밤이 찾아오면 이제 내게 마음을 던져. Baby, so good. Welcome to oh la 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 la, señorita. Hermosa contigo. Hola hola hola.
பார்க்கறதுக்கு ஏதோ இந்த டியூப் மேல உட்காந்துட்டு போறது ஏதோ ரொம்ப ஒரு சிம்பிளான விஷயம் மாரி தாங்க தெரியும். ஆனா உண்மையிலேயே இப்ப பண்ணி பார்த்த வாட்டி தான் எங்களுக்கே தெரியுது. பயங்கர ஒரு த்ரில்லிங்கான ஒரு ஆக்டிவிட்டி. ஆத்விக் மட்டும் இல்லைங்க, ஈவன் நாங்க எல்லாருமே செம்மையா என்ஜாய் பண்ணோம். இந்த டேக்கு நம்ம பிளான் பண்ண மாரி பேராசைலிங்கா இருக்கட்டும், இல்ல ஜெட் ஸ்கீயிங், இந்த டியூபிங் அப்படின்ட்டு எல்லா கைண்ட் ஆஃப் வாட்டர் ஆக்டிவிட்டீஸுமே செம்மையா எக்ஸ்ப்ளோர் பண்ணி ஃபன் பண்ணி முடிச்சாச்சுங்க. இப்ப கடந்த ஃபியூ ஹவர்ஸாவே தண்ணியிலேயே ஊறி ஊறி நமக்கே பாடி ஒரு மாரி ரொம்ப ஷிவரிங்கா ஆயிடுச்சு. சரி கொஞ்சம் வார்ம் அப் பண்ணிக்கலாம்னு இங்க பக்கத்துலேயே ஒரு ரெஸ்டாரண்ட் தான். இங்க வந்து ஒரு சிக்கன் சூப் தான் இப்போ ஆர்டர் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஈவினிங் டைம்ங்க. இப்போ சூப்லாம் நல்லா குடிச்சு முடிச்சுட்டு ஒரு கேஷுவல் வாக் மாரி நடந்து தான் வந்துட்டே இருக்கோம். இப்போ நம்ம தங்கியிருக்க இந்த Maafushi island டோட எட்ஜ்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஒரு பியூட்டிஃபுல்லான சன்செட் வந்து அவ்ளோ அழகா தெரியுது நமக்கு. நம்ம ஹோட்டலோட வாசல்லயே வந்து பார்த்தோம்னா, நம்ம கை கால்ல ஒட்டியிருக்க மணலெல்லாம் வந்து கிளீன் பண்ற மாரி ஒரு குட்டி வாஷிங் ஏரியா மாரி இருக்குங்க. இது நம்மளோட ஹோட்டல் மட்டும் இல்லாம, இங்க இருக்க எல்லா ஹோட்டல் வாசல்லயும் இந்த மாரி ஒரு செட்டப் இருக்கு.
நம்மளோட ரூமுக்கு போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஃப்ரெஷ்லாம் ஆகிட்டு இப்போ தாங்க கீழே வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா டிஜே நைட் மாதிரி பயங்கர லைவ்லியாக வந்து பாட்டெல்லாம் பாடிட்டு மக்கள் டான்ஸ்லாம் ஆடிட்டு இது பார்க்கவே வந்து செம்ம ஒரு ஹாப்பனிங்காக இருக்குங்க. இந்த Maafushi island ஐ நம்ம மார்னிங்லேருந்தே பார்த்துட்டு தாங்க இருக்கோம். ஸோ காலையில் பார்த்தோம் அப்படின்னா மக்கள் எல்லாருமே அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வாட்டர் ஸ்போர்ட் ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணிட்டு செம்ம ஒரு மாதிரி பிஸியாக போயிட்டு இருந்தது. இப்போ நைட் டைம் வந்து அப்படியே தலைகீழாக மாறின மாதிரி இந்த டிஸ்கோ லைட்ஸ்லாம் போட்டுட்டு டிஜே நைட் வச்சுட்டு ஒரு மாதிரி செம்ம லைவ்லி அண்ட் ஹாப்பனிங்காக இருக்குது. அதுவும் மக்கள் டான்ஸ் ஆடிட்டு இந்த ஹோல் island ஏ ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் தருதுங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம dinner சாப்பிடலாம் தாங்க நடந்து போயிட்டே இருக்கோம். இந்த தீவுக்குள்ளார பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி அங்கங்கே நிறைய இந்த குட்டி குட்டி ஊஞ்சல் மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ இது பார்க்கவே செம க்யூட்டாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு ப்ராப்பரான ஒரு beach டெஸ்டினேஷனில் வந்து அப்படியே ஒரு beach வாக் மாதிரி நடந்து வரும்போது அந்த ஃபீல் அண்ட் வைபே வேற மாதிரி இருக்குன்னு தாங்க சொல்லுவேன். இங்கே நிறைய இந்த மாதிரி பேரட்ஸ்லாம் கூட இருக்குங்க. பார்க்கவே வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே நடந்து வரும்போது நமக்கு நிறைய ரெஸ்டாரண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. நாங்கள் வந்து ஜஸ்ட் இந்த ரெஸ்டாரண்ட் வந்து ரேண்டமாக தான் உள்ளே நுழைஞ்சிட்டோம். ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா ஒரு பினா கொலாடா ப்ளஸ் இவங்களோட ஸ்டைலில் ஒரு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ஒரு சிக்கன் ஆப்பிடைசரும் ஆர்டர் பண்ணியாச்சு. டேஸ்ட் வைஸ் வந்து நல்லாவே இருந்துச்சுன்னு தாங்க சொல்லுவேன். முக்கியமாக வந்து நல்லா காரமாக கொடுத்துருந்தாங்க. அதனாலே எங்களுக்கு ஆக்சுவலி பிடிச்சிருந்தது. இவங்களோட ஸ்டைல் ஆஃப் ஃப்ரைட் ரைஸில் வந்து மேலே வந்து ஒரு ஃப்ரைட் எக் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு காம்பினேஷனாக தான் இருக்குது. சூப்பராக dinner லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. இப்போ அடுத்ததாக வந்து இங்கே பக்கத்துலேயே வந்து இந்த மாதிரி நிறைய ஷாப்பிங் பண்ணுறதுக்கும் கடைகள்லாம் இருக்குது. ஸோ ரேண்டமாக எகெயின் ஒரு கடைக்குள்ளார தான் நுழைஞ்சிருக்கோம். இங்கே வந்து நிறைய வந்து நமக்கு கன்வீனியன்ஸ் ஸ்டோர் மாதிரியும் இருக்குது. அதாவது நம்ம இங்கே வந்த வாட்டி ப்ராக்டிக்கலாக ஒரு சில ஐட்டம்ஸ் நமக்கு தேவைப்படும் இல்லையா, லைக் சன் கிளாஸஸாக இருக்கட்டும், beach டவல்ஸாக இருக்கட்டும், சன் ஹேட்ஸ், இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. இதையும் தாண்டி வந்து நிறைய சொவீனியர்ஸும் இருக்குது. Maldives வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு beach டெஸ்டினேஷன்னால எல்லா விதமான ப்ராடக்ட்ஸ்லையுமே பார்த்தோன்னா சீ கிரியேச்சர்ஸ் தீம்லேயே தாங்க பண்ணி வச்சிருக்காங்க. இதெல்லாம் Maldives அப்படின்ட்டு என்கிரேவ் பண்ண மாதிரி ஒரு ரியல் வுட்லேயே வந்து பென்சில் மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. பார்க்கவே செம க்யூட்டாக இருக்கு.
நம்ம ஃபேமிலி வந்து for the first time Maldives வந்திருக்கோம் இல்லையா? ஸோ நம்ம வந்து ஒரு ஞாபகார்த்தமாக ஒரு சொவீனியர் வாங்கலைன்னா எப்படி? ஸோ ஆத்விக்கே வந்து அழகாக வந்து க்யூட்டாக ஒன்று செலக்ட் பண்ணி கொடுத்துட்டான். அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் நம்ம ரூமுக்கு போயிட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்க எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.